நான் காலேஜ் படித்த காலத்துலேருந்தே வந்து பெரம்பூரில் தான் இருக்கேன் இப்போயும் வந்து அம்மா வீட்டில் நார்த் மெட்ராஸ் தான் உள்ளே வரும்போதே அவ்வளோ வைபாக இருக்கும் நார்த் மெட்ராஸ் தான் எனக்கு அவ்வளோ பிடிக்கும் பட் இன்றைக்கு உள்ளே நுழையும் போதே வந்து அவ்வளோ ஹாண்டிங்காக அவ்வளோ ஸ்கேரியாக இருக்குது நம்ம ஊரை பார்க்குறதுக்கு ஏன்னா நேற்று நைட்டு நம்ம ஆம்ஸ்ட்ராங் சரோட நியூஸ் கேட்டதுலேருந்து இன்றைக்கி காலையில் உடனே சென்னையை பார்க்கவே வந்து அவ்வளோ ஸ்கேரியாக இருக்குது அவ்வளோ பெரிய ஒரு தலைவர் ஒரு தேசிய கட்சியோட தலைவர் அசால்ட்டாக ஒரு ஆறு பேர் வந்து வெட்டி போட்டு போயிட்டுருக்காங்க இந்த தைரியம் எங்க இருந்து வந்தது ஆல்ரெடி அவர் இழந்தாச்சு அதுவே அநியாயமான விஷயம் மனசு பதறுது அடுத்தது என்ன தோணுதுன்னா இதுக்கப்புறம் அரெஸ்ட் பண்ணிட்டு இந்த ஒரு ஆறு பேரை கூட்டு வந்து குடுப்பாங்கல்ல நியூஸ் எல்லாம் காட்டுவாங்கல்ல அந்த ஆறு பேராவது நிஜமாவே வெட்டின ஆறு பேர் தானா இல்ல யாரையாவது கூட்டு வந்து சரண்டர் பண்ண வைப்பாங்களா அப்படின்னு இன்னொரு பக்கம் ஒரு பயமா இருக்கு எப்படி நம்புறது நீங்க அரெஸ்டே பண்ணா கூட இவங்கதான் வெட்டிருப்பாங்கன்னு எப்படி நம்புறது ஏன்னா சும்மா ஒரு கோவத்துல அப்படியே வெட்டிட்டு போனா அது வேற அதுவே தப்பு அது வேற கதை பட் இவ்வளோ கோல்டு மேர்டரு இவ்வளோ பிளான் பண்ணி பெரிய ஆட்கள் இல்லாமல் அவ்வளோ பெரிய கேஷ் கொடுக்காம இவ்வளோ பெரிய தைரியம் யாருக்குமே வராது இது கண்டிப்பாக நியூஸில் வரும் இது பெரிய விஷயம் ஆகும்னா வெட்டவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும் அப்போ வந்து ஒரு பிளானிங் இல்லாமல் அதை பண்ணியிருப்பாங்க மகாராஜான்னு ஒரு படம் அந்த படத்துல வந்து ஒரு குப்பை காணா காணாப்போம் குப்பை தொட்டிங்கிறது கொஞ்சம் எக்ஸாஜரேட்டடா இருந்தாலும் நட்டீஸ் வந்து எல்லாருக்கும் போன் பண்ணுவாரு போலீசார் இந்த மாதிரி ஒரு கேஸ் இருக்கு நீ வந்து நீ அதுக்கு பதிலா திருநன் வந்து எல்லா இடத்துலயும் நடக்கிறது தானே ஒரு சின்ன கேஸ்க்கு யாரோ பண்ணதுக்கு ஆள் கிடைக்கலன்னு யாரோ ஒருத்தவங்க ஒத்துக்கிறதுக்கு போறாங்கன்னா இவ்வளவு பெரிய கேஸ் முன்னாடியே பிளான் பண்ணி நீங்க மர்டர் பண்ணியிருக்கீங்க அப்ப அதுல வந்து நீங்க கவலைப்படாதீங்க இதுக்கு பதிலாக இந்த ஆறு பசங்க வந்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடியே பிளான் பண்ணாம பண்ணிருப்பாங்களா அப்படின்னு திடீர்னு மனசு வந்து பதறது நிஜமாவே நீங்க கூட்டி வந்தா கூட எங்களால இனிமே நம்ப முடியாது யாருன்னு அவர் ஒரு ஆணு ஒரு ஒருத்தரை தழுறதுக்காவது ஒரு ஸ்ட்ரென்த் இருக்கக்கூடிய ஒருத்தங்க கேர்ள்ஸ் கம்பேர் பண்ண பசங்க கொஞ்சம் அது ஒரு கட்சியில இருக்காரு கொஞ்சம் ஆளுங்க அந்த இடத்துல இருந்திருப்பாங்க அவங்களுக்கே இந்த நிலைமைனா ஒரு சாதாரண வீட்டுல இருக்கவங்க ஒரு சிங்கிள் பேரண்டா இருக்கவங்க குழந்தைங்களை வச்சுட்டு இருக்கவங்க வெறும் வயசானவங்க மட்டும் இருக்க வீடு இப்போ அவங்க எப்படி வந்து வாழ்வாங்க இவங்களுக்கே இந்த நிலைமைனா நாங்களாம் எப்படி நிம்மதியா வீட்டுல வந்து வாழ்றது நார்மல் பீப்புள் இப்போ ஒரு ஸ்விக்கி இருக்கு அப்படின்னா அவங்க அந்த யூனிஃபார்ம் ஏன் போடுறாங்கன்னா நம்மளோட நம்பிக்கைக்காக தான் ஓகே இவங்க வெளியால் கிடையாது இவங்க தான் ஒர்க் தான் ஸ்விக்கியோ ஜொமேட்டோவோ ஏதோ ஒரு டெலிவரி ஆப் வந்து ஒரு யூனிஃபார்ம் போட்டு வராங்க அந்த யூனிஃபார்ம் போட்டு ஆறு பேர் சேர்ந்து ஒருத்தர் இந்த பக்கம் மூணு பேர் அந்த பக்கம் வெட்டுறான்னா அப்ப எப்படி நம்பி நம்ம வந்து டெலிவரி வாங்குறது எந்த ஒரு பொருளுமே வீட்டுல சின்னதா யாராவது பைக்ல போகும்போது இப்படி வரசிக்கிட்டே ரோட்ல விழுந்துட்டாங்கனாலே அப்படியே ஒரு மாதிரி ஒரு மாதிரி அடிவயில ஒரு மாதிரி கலங்கர மாதிரி பேச்சிருக்காங்களே ஐயோ அப்படின்னு ஓடி போகணும்னு தோணும் ஒரு ஆறு பேர் சேர்ந்து ரெண்டு கையும் டைட்டாக பிடிச்சிட்டு வெட்டுறாங்கன்னா அந்த மொமெண்ட் அவர் எவ்வளோ இருப்பாரு கூட இருக்கவங்க அவர் எவ்வளோ ஸ்கேரியா ஃபீல் பண்ணியிருப்பாங்க அவர் எவ்வளோ துடி துடிச்சு செத்து போயிருப்பாரு அவ்வளோ பயமாக இருக்குது சும்மா ஒரு எலெக்ஷன் டைமில் நான் நான் ஷோ முடிச்சுட்டு நைட்டு வரத்துக்கு ஒரு டுவெல் தேர்ட்டி ஷோ நைட்டு லேட்டாக தான் முடிஞ்சது ஹோட்டல் வந்துட்டு இருக்கேன் இந்த பக்கமும் தேடுறாங்க அப்படி தேடுறாங்க பேகை நோண்டுறாங்க காசு இருக்கான்னு சாரி சாரிவா இது வந்து செக்அப்பு எலெக்ஷன்னால அப்படின்றாங்க அதுக்கு அவ்வளோ செக்அப் பண்ணுங்க நல்ல தான் ஆனால் அதுக்கு அவ்வளோ செக்அப் பண்ணுறீங்க லைசன்ஸ் இருக்கான்னு கேட்டு அவ்வளோ செக்கப் பண்றீங்க ஹெல்மெட் போடலன்னா நிக்க வச்சு அவ்வளோ செக்கப் பண்ணுறீங்க அங்கே ஒரு மூணு போலீஸ் நிற்கிறீங்க அவர்கிட்ட போய் பேசுங்க அவர்கிட்ட போய் பேசுங்க இன்னொருத்தட்ட அனுப்பிவிடுறீங்க கொலை பண்ண மாதிரி லைனில் நிற்க வைக்கிறீங்க அந்த இடத்துல எல்லாமே ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணணும் தான் ஆனால் அதில் அவ்வளோ ஸ்ட்ரிக்டாக இருக்கு நீங்க இவ்வளோ அருவா எடுத்துட்டு வந்துட்டு ஆறு பேர் ரெண்டு பைக்கில் வராங்கன்னா எப்படி கவனிக்காமல் இருந்தீங்க அதை எப்படி நீங்க பார்க்காம இருக்கீங்க அப்போ சின்ன சின்ன விஷயத்தெல்லாம் நல்லா பாக்குறீங்க திட்டுறீங்க பெரிய பெரிய விஷயத்துல விட்டுருவே ஆல்ரெடி துடி துடிச்சு ரேப் ரேப்பெல்லாம் வந்து நார்மலைஸ் பண்ணியாச்சு அம்மாப்பா பேப்பரை தரல ஒரே ரேப் நியூஸு அப்படின்னு சொல்லி அதை கேஷுவல் ஆக்கியாச்சு இப்போ அடுத்து இந்த மாதிரி கோல் மாடல்ஸ்லையும் கேஷுவல் ஆக்கிடுவாங்க போல ஆமாம் இங்கே கூட கொலை அங்கே கூட ஒரு கொலை ஏன்னா இவ்வளோ பெரிய ஆளே செத்து போயிட்டாரு இன்னும் எத்தனை நாள் பேசுவீங்கன்னு தெரியல ஒரு ரெண்டு மூணு நாள் பேசுவீங்களா பிரேக்கிங் நியூஸில் அதுக்கப்புறம் அடுத்த நியூஸ் பத்தி போயிடுவீங்க இதுவே கேஷுவல் ஆயிடுச்சு அப்போ சாதாரண மக்களுக்கு இந்த மாதிரி நடந்தால் அது இன்னும் கேஷுவல் ஆகிடும் ஆமாம் அவருக்கே நடந்த இதெல்லாம் நடக்காது அப்படின்னு அதுவும் நார்மலைஸ் ஆகிடும் இப்போ வீட்டுக்கு வீடு ஒரு துப்பாக்கி கொடுத்துருங்க ஒரு ஃபேமிலிக்கு ஒரு துப்பாக்கி அதில் ஒரு குண்டுன்னு சொல்லி கொடுத்துருங்க ஃபார்ம்லாம் ஃபில் பண்ணி கூட அட்ரெஸ்லாம் எங்க கூட கொடுத்துருங்க பொண்ணுங்க வீட்டில் த ரோட்டில் நைட்டு தனியாக போனாலும் இந்த மாதிரி யாராவது வெளியே போகிறாங்க டவுட்ஃபுல்லாக இருக்க டைம்லாச்சும் நாங்கள் யூஸ் பண்ணிக்கிறோம் ஒரு இன்னொருத்தன் அதே துப்பாக்கியால அவன் ஃபேமிலி துப்பாக்கியால எங்கள் கொன்னா கூட எங்க கிட்ட இருக்கிறத வச்சு யாரும் ஹெல்ப் பண்ணி அவனை சொல்கிறாங்கன்னு நீங்கள் எங்களை தான் சாவம் ஓகேவா நானும் செத்துடுவேன் அவங்களும் செத்துருவாங்க ஆனால் எங்களை தான் சாவான் ஆனால் இப்படி பண்ணும்போது நீங்கள் குற்றவாளி ஒருத்தர் கொண்டு வந்து நிறுத்தும் போது எப்படி நம்புறது நிஜமாக அவர் தான் வராறான்னு எப்படி தெரியும் முன்கூட்டியே ஆஜர் ஆகிறதுக்கு இப்போ நான் தான் தப்புனன்னு சொல்லி போய் அரஸ்ட் சரண் ரைடு அப்படின்னு சொல்றதுக்கு ஆல் ரெடி பண்ணாமல் போயிருப்பாங்கன்னு என்ன நிச்சயம் நாங்கள் எப்படி அதை நம்புகிறது நீங்கள் கூப்பிட்டு வந்தால் கூட இனிமே ஒருத்தரை நாங்கள் எப்படி நம்புறது அந்த கொலையாளிகளை ரொம்ப பயமாக இருக்கு ஆக்சுவலி இந்த காசை வாங்கிட்டு கூலிப்படியாக வேலை செஞ்சு மற்றவங்களை கொலை பண்ணி அதில் ஒரு காசு சம்பாரிச்சு ஒரு லட்சமாக இருக்கட்டும் பத்து லட்சமாக இருக்கட்டும் எவ்வளோ வேணா இருக்கட்டும் அதில் சமைச்சு சாப்பிடும்போது எப்படி உங்கள் தொண்டு குழியில் சாப்பாடு போகுதுன்னு எனக்கு தெரில நீங்களும் நைட் எப்படி நிம்மதியாக தூங்குவீங்கன்னு எனக்கு தெரில உங்கள் ஃபேமிலியில் இருக்கவங்க உங்கள் ஒய்ஃபு உங்கள் குழந்தான் எப்போ அப்பா அப்பாக்கடுத்து என்ன ஆகும் அவரை யார் அரெஸ்ட் பண்ணுவாள் அவர் யார் கொலை பண்ணுவான்னு தானே வாழ்வாங்க அப்படி என்ன இந்த வேலையில் ஒன்று உங்களுக்கு இருக்குதுன்னு எனக்கு தெரில யாராவது அந்த மாதிரி இருக்கீங்கன்னா சப்போஸ் இதை வீடியோ பார்த்தீங்கன்னா ஏதோ ஆள் பண்ணும்போது நீங்கள் எனக்கு கூட மெசேஜ் பண்ணுங்கள் நான் யார்கிட்டயுமே அந்த மெசேஜ் காட்ட மாட்டேன் நீங்கள் எனக்கு கூட மெசேஜ் பண்ணுங்கள் நான் என்னால் அளவுக்கு எங்கேயாவது உங்களுக்கு வேலை வாங்கி கொடுக்குறேன் மீடியாவில் அன்ஸ்கில்டு லேபர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க படிப்பெல்லாம் தேவையே கிடையாது அதுக்கு ஒரு நாளைக்கு தௌசண்ட் டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வரும் மாதம் ஃபுல்லாக நீங்கள் உழைக்க ரெடின்னா உங்களுக்கு வந்து ஈஸியாக டுவெண்ட்டி ஃபைவ் டு தேர்ட்டி தௌசண்ட் ஈஸியாக உங்களால் வாங்க முடியும் அதில் ஒய்ஃப் குழந்தை நல்லா வச்சுக்கலாம் அதில் உழைச்சி சாப்பிட்லாம் சாப்பாடு நல்லா ஒட்டும் உடம்புல நிம்மதியாக தூக்கம் வரும் படுத்தா அவர் நல்ல லைஃப் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் போதாதா அவங்க கஷ்டத்துல வாழ அப்படி இன்னொருத்தர் கொலை பண்ணி அப்படி சம்பாரிச்சு என்ன பண்ணு போறீங்க